நாம் தமிழரே அந்த அந்த எலெக்ஷனில் பதினோரு ஓட்டு வாங்கினாங்க. வெற்றியை உறுதி செஞ்சதே வந்து தமிழக வெற்றி கழகம் தான். இன்றைய தமிழக வெற்றி கழகம் அன்றைய vijay மக்கள் இயக்கம் தான் முடிவு செஞ்சிச்சு.
வணக்கம், உங்கள் பேர் என்னன்னு சொல்லலாமா?
என் பேர் மணிகண்டன்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலாம். கண்டிப்பாக ஒரு மாற்றம் தேவை. இது வரைக்கும் தமிழகத்தில் வந்து ஒரு அறுபதுலேருந்து ஒரு எழுபது ஆண்டு காலம் நம்ம தோராயமாக வச்சுக்கலாம், திராவிட கட்சிகள் வந்து ஆண்டுட்டாங்க. இப்போ ஒரு புது மாற்றம் வேணும். ஏன்னா வந்து மாற்றம் தேவை எப்படின்னா, ஆட்சி மாற்றங்கிறது வந்து திமுகவா அதிமுகங்கிறத விட ரெண்டு பேருக்கும் மாற்றாக ஒரு ஆள் வரணும். ஏன் அப்படின்னா இவங்க அஞ்சு வருஷம் ஏதாவது பண்ணால் நம்ம வந்து பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு போடுறோம். அடுத்தது யாருன்னு பார்த்தா திமுக தான் இருக்குது. திமுக மாற்றணும் அப்படின்னா அதிமுக இருக்குது. இந்த ரெண்டு பேரையும் வந்து நம்ம போதும் அவங்களோடது, அவங்களுக்கு ரிட்டைர்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் புதுசாக வரவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம். புதுசாக வர்றதுல வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலாம். ஏன்னா மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் இன்றைக்கி சொல்லப்படுறது. மக்கள் வந்து இது வரைக்கும் இப்போ இப்போ ப்ரெசண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி கொடுக்காம ஒரு ஒரு ஆல்கஹால் கொடுக்காம ஒரு கூட்டம் சேருது அப்படின்னாலே அது ஒரு பெரிய விஷயந்தான். தன்னோட சொந்த காசு செலவு பண்ணி ஒரு கூட்டத்தை வந்து சேர்க்குறாங்க. நான் அதாவது ஒரு இடத்துல நாங்கள் அமைச்சிரோம், நீங்கள் எங்களை வந்து ஆதரிங்க அப்படிங்கும்போது இவ்வளோ பேர் இவ்வளோ மக்கள் ஆதரிக்கிறாங்க எல்லா மாவட்டத்துலேருந்து. க அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மாற்றம் தேவை கண்டிப்பாக.
எதனால் அந்த மாற்றம் நினைக்கிறீங்க?
சிம்பிளாக சொல்ல போனோம்னா ஒரு ஆட்சி மாற்றம் எதுக்கு வரணும் அப்படின்னா அடிப்படை மாற்றம் தேவை. இந்த திராவிட சித்தாந்தம், தமிழ் தேசியம் அந்த விஷயத்துக்கு நான் வரல. மாற்றம் எதுக்காக வரணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் தனிநபர் வருமானம் அதிகமாக அதிகமாகிறதுக்கான முயற்சி ஏற்படணும். அது மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையுமே இங்கே இல்லை. ஊழல் பண்ணுறாங்க பண்ணுறாங்க இவங்க ஊழல் அவங்க எடுத்து காட்டுறாங்க, இவங்க ஊழல் அவங்க எடுத்து காட்டுறாங்க, அவ்வளோதான். இது வந்து நம்ம கேட்டுட்டு புளிச்சு போச்சு. மக்களுக்கு தேவையானது மாற்றம். அதில் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா தனிநபர் வருமானம், ஒரு நபர் வந்து இலவசத்தை தேடி போகாமல் உழைப்பை நம்பி வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம ஏற்படுத்தணும். தளபதி சொல்லியிருப்பார், மீன் கற்று மீன் பிடிக்க கற்றும் கொடுப்போம், முடியாதவங்களுக்கு மீன் பிடிச்சி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதுதான் ஒரு சிறந்த இது.
இப்போ வந்து DMK ADMK ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி, இப்போ வந்து என்டிகேன்னு ஒரு கட்சியும் இருக்குது. இப்போ இந்த இந்த மூணு கட்சிகளுக்கு நடுவில் நீங்கள் எப்படி வந்துடுவீங்கன்னு இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக எப்படி சொல்கிறீங்க? எப்படி உங்களால் வர முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கான்ஃபிடென்ட்னா நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது. நான் எப்படி சொல்கிறேன் இதை விவரிக்கிறேன் அப்படின்னா, நேற்று நடந்த மாநாடு, நேற்று நடந்த மாநாடுக்கு இன்றைக்கி பல கட்சிகள் வந்து அவங்க தரப்புல நிறைய விஷயம் சொல்கிறாங்க. எடப்பாடி ஒன்றரை வயசு குழந்தைங்கிறாரு, அண்ணன் சீமானை விமர்சிக்கிறாரு, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா சொல்கிறாங்க நான் இது ஒரு மாநாடாக பார்க்குறேன், ரசிகர் கூட்டமாக பார்க்குறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி கே என் நேரு அவங்களோட கண்டனத்தெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. பல விஷயங்கள் இருக்குது. இதில் நம்ம என்ன என்ன நம்ம இதில் கூர்ந்து பார்க்கணும் அப்படின்னா, பத்து பேரை சேர்ந்து ஒருத்தனை எதுக்குறாங்க. ஒருத்தன் பத்து பேரை எடுத்தால் அவன் வீரன், பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை எடுத்தால் அவன் தலைவன். எங்கள் தலைவர் தலைவர் வந்து எப்போயும் தலைவர் ஆகிட்டார். இவங்க திருப்பி திருப்பி அதை உறுதிப்படுத்துகிறாங்க. ஒரு நாலு முனை போட்டி நடக்குது அப்படின்னா தமிழகத்தில் எப்படி மாற்ற ஆட்சி மாற்றம் ஏற்படும்னா, ஒன்றரை கோடி தொண்டர்களை வச்ச ஒரே கட்சி தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு மொபைல் ஆப் இருக்குது. ஒரு ஆப்பில் தன்னோட டீட்டெயிலை கொடுத்து ஒரு இளைஞரை சேர்றான் அப்படின்னா அவன் தெரியாமல் சேருவான். அதில் அவனுக்கு ஒரு அறிவாற்றலோடு தானே அதை செய்கிறான். vijay வந்து ஒரு ஆதரிக்கிறோம், ஒரு புதுமையை தேடி போகிறதுனால தான் அதை வந்து அவன் மொபைல் நம்பர் போடுறான், அவனோட எல்லா டீட்டெயிலும் அதில் கொடுக்குறான். அவனுக்கு தெரியுது அவன் என்ன டீட்டெயில் கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஒரு மொபைல் வச்சுருக்கவனுக்கு ஒரு ஆதார் கார்டு இருக்குது, ஒரு ஓட்டர் ஐடி இருக்குது. ஓட்டர் ஐடி வச்சவன் அதில் சேர்றான். நம்ம எங்கள் கட்சியில் சேர்றாங்க. ஒன்றரை கோடி தொண்டர்கள் வச்சுருக்கோம். இன்னும் இலக்கு போன கடந்த முறை சென்ற தேர்தலில் திமுக வாங்கின ஓட்டு, கூட்டணியோடு வாங்கின ஓட்டு ரெண்டு கோடி ஆறு லட்சம் ஓட்டு தான். ரெண்டு கோடி ஆறு லட்சம் ஓட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இன்றைக்கி நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி எங்கள்கிட்ட ஒன்றரை இருக்குது. நாளைக்கு அதாவது தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு இருக்குது. அதில் மூணு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ஓட்டு பெண்களே இருக்காங்க. மூணு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேரில் ஒரு ஒன்றரை கோடி பேர் vijay நம்பி போட மாட்டாங்க ஓட்டு. ஒன்றரை கோடி பேர் போட மாட்டாங்க. பாக்கி இருக்கிற இளைஞர் இளைஞர்கள் ஒரு கோடி பேர் போட மாட்டாங்க. மாற்றத்துக்காக உழுவும், மாற்றத்துக்காக உழுவும். ரெண்டரை கோடி வாக்குகள் பெற்று தமிழகத்தில் அதிக இடத்துல ஜெயிப்போம். அதுக்கு எதிர்வரும் காலங்களில் அண்ணா அமைக்க போகிற கூட்டணியும் முக்கிய அம்சம் வரும்.
இப்போ வந்து இந்த ஆப்பை பற்றி பேசுனீங்கல்ல, இப்போ வந்து இந்த தமிழ்நாட்டு மட்டும் மட்டும் இல்லாமல் தமிழர்கள் உலகம் பூரா இருக்கிற தமிழர்களும் அதில் சைன் அப் சைன்இன் பண்ணலாம்ல? இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒன்றரை ஒன்றரை கோடி அப்படிங்கிறது வந்து சரியான நம்பர்ஸா?
ஆமாம், கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றரை கோடி பேர் சேர்ந்துருக்காங்க எங்களோட தரவுப்படி. அந்த தரவு எப்படி நாங்கள் அப்படின்னா டிஜிட்டலைட்டாக நாங்கள் நோட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோங்கிறது டிஜிட்டலாக அந்த ஒன்றரை கோடி பேர் உங்களுக்கு தெரியும். இப்போ எதிர்வரும் அரசியலில் ஒன்றும் இல்லை, சிம்பிள் சார். ஒரு அறுபது வருஷமாக கட்சியை நாங்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறோன்னா, கடந்த முறை வந்து நகர்ப்புற தேர்தலில் நான் போட்டிட்டேன். கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு vijay சார்பாக விஜயோட ஃபோட்டோ போட்டு நின்னேன். thanjavur இல் முதல் கேண்டிடேட் நான் விஜய்க்காக நின்னதில். அப்போ எந்த தைரியத்தில் நான் நின்னேன் அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். என்ன பண்ண போகிறோம், பூத்துனா என்ன, பூத்து லெவல்னால் என்ன, பேப்பர் எப்படிலாம் எப்படி செக் பண்ணணும், ஓட்டர் ஐடி சைடு எப்படி எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணணும், அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ நான் வந்து அதிமுக திமுகவும் பார்த்தேன். அவங்க தேர்தல் வேலை அது தீ தேர்தலுக்குன்னு ஒரு சர்டன் டீம் வச்சுருக்காங்க. அந்த டீமுக்குள்ளே என்ன ஆள் வந்து நேரட்டாக அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுதான் அவங்களோட பாயிண்ட்டு. நம்மள்ட்ட அது இல்லை அப்படின்னா அவங்களோட கருத்து. அதனால தான் பூத் லெவல் ஏஜென்ட்டில் ஏற்கனவே மாநாடு போட்டாச்சு, அண்ணன் கோயம்புத்தூரில் போட்டிருக்காங்க. அது மாதிரி அடுத்து thanjavur இல் திருச்சியில் நடக்க போகுது. அது மாதிரி அஞ்சு மண்டலங்களாக பிரிக்கிறாங்க. மதுரையில், திருச்சியில், திருநெல்வேலியில், இது போன்ற இடங்களில் கண்டிப்பாக அந்த பூத் கமிட்டி லெவல் மாநாடு நடக்கும் விரை விரைவில். அந்த பூத் கமிட்டி மாநாடு எதுக்காக நான் அதை பூத் கமிட்டின்னு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு எலெக்ஷனில் ஒரு கேண்டிடேட்டை ஜெயிக்க வைக்க போகிற முக்கிய ஒரு மூலப்பொருளே வந்து அந்த பூத் லெவல் ஏஜென்ட் தான். அது மற்ற ரெண்டு கட்சிகளும் அறுபது வருஷமாக இருக்கிறதுனால பலதரப்பட்ட பிரிவுகளை வச்சுருக்காங்க. அதில் இப்போ புதுசாக வந்த அண்ணன் இப்போ tvk கட்சியில் வந்து எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யங்ஸ்டர் தான் இருக்கும். படித்த இளைஞர்கள்லாம் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த படித்த இளைஞர்களை அவங்க ஹீட்டாக ஈஸியாக வந்து கொண்டு போய் இது பண்ணுறதுக்கு தான் ஆப்பு லான்ச் பண்ணாங்க. அந்த ஆப்பில் போனோம்னா நம்ம தரவு எல்லாமே கொடுத்தோம் அப்படின்னா எங்கே போய் எந்த இடத்துல அதில் இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டு அரசியல் கட்சி இருக்குது சார்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே ரெக்கார்டு இருக்கும். அவங்கள்ட்ட அறுபது வருஷம் ரெக்கார்டு இருக்குது கையில். எங்கள்கிட்ட அது இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு அந்த ஆப்பு மூலயமா எல்லாமே வந்துருச்சு. தேர்தல் ஆணையத்தோட டேரெக்டாக வந்து tvk இது பண்ணி கனெக்ட் பண்ணி எங்களுக்கு வந்து ஆப்லேயே உங்களுக்கு வந்து பூத்தோட ஃபுல் டீட்டெயில், வாக்காளர் எத்தனை பேர் எல்லாமே டீட்டெயில் எங்களுக்கு ஆப்லேயே கிடச்சிரும். ஆப்பில் வெரிஃபை பண்ண ஈஸியாக இருக்கும். பேப்பரில் கூட மூஞ்சி தெரியாது சார், சரியா? உங்களுக்கு ஆப்பில் எல்லாமே டீட்டெயில் வந்து இந்த கான்ஃபிடென்ட் தான் எங்களுக்கு. இந்த கான்ஃபிடென்ட் வச்சு நாங்கள் என்ன பண்ணோம், எலெக்ஷன் டைமில் எங்களுக்கு என்ன தேவையோ அந்த வேலையை நாங்கள் முடிச்சு ஈஸியாக நாங்கள் எங்களோட கேண்டிடேட்டுக்கான ஓட்டை நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம்.
இப்போ அந்த இந்த ஒன்றரை கோடி சைன்இன் பண்ண யூசர்ஸ் எல்லாமே வாக்கா மாறும்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக சார். இது எப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னா, மாற்றத்தை தேடி தான் அந்த ஆப்புக்குள்ளே வராங்க. மாற்றம் ஒரு ஆள் வேணும், ஒரு ஈர்ப்புங்கிறத தாண்டி இப்போ ஒன்றும் கிடையாது சார். நேற்றுலாம் நான் ஒரு ரெண்டு மூணு பேரை தனிப்பட்ட முறையில் மீட் பண்ணேன். அவங்க வந்து வேறு இது சார்ந்து இருக்காங்க. அதாவது அரசியல் இது அமைப்பாக இருக்கட்டும், ஒரு நடிகரோட இன்னொரு நடிகரோட இதாக இருக்கட்டும், எல்லாருமே விரும்புகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு tvk க்கு வந்து பேட் இமேஜுங்கிறது கிடையாது. விஜய்ங்கிற ஒரு பிம்பத்துக்கு வந்து பேட் இமேஜ் கிடையாது. அதுவே உங்களை ஜெயிக்க வச்சோம் சார். சிம்பிள். மக்கள் வந்து எப்போ மனநிலை மாறும் அப்படின்னா, மக்கள் அலைன்னு ஒன்று வரும். ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் போன வாட்டி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறான்ட்டு ஆள் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டார் எல்லாத்தையும். கடந்த முறை நீங்கள் இதை வந்து மார்க் பண்ணி பார்க்கணுன்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சாதாரண சாதாரண tvk தொண்டனுங்கிறாங்க. இந்த சாதாரண tvk தொண்டனுக்கு இவ்வளோ விஷயம் தெரியுது அப்படின்னா மொத்த டிவி கேட்டு எவ்வளோ பலம் இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் மேட்ரு. நம்ம வந்து நம்மளோட நிலை எப்போ வந்து போருன்னு அறிவிச்சாதான் நம்மளை பற்றி நம்மளுக்கு இந்த படை வீரர்களோட வீரம் என்னன்னு தெரியும். போருன்னு ஒன்று வரும். அந்த பேட்டில் அண்ணனை vijay ஜெயிக்க வைப்போம். அதில் வந்து எல்லாருமே உறுதியாக இருக்காங்க. இந்த ஒன்றரை இது கோடி என்ன சொன்னது வந்து ஒன்றரை கோடி இல்லை, நான் சொல்கிறது ரெண்டரை கோடி ஓட்டாக மாறும். மக்கள் விரும்பிட்டாங்க, மாற்றம் வேணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா கணக்கு வழக்கெல்லாம் அந்த அப்ராக்சிமேட் போடுறாங்களே, இந்த லாஜிக் கணக்கு பர்சன்டேஜ் அதெல்லாம் எல்லாமே தவிடு தவிடுபடி ஆகிடும். மா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுரும். ஆட்சி மாற்றம் வேணும் அவசியம்
இப்போ வந்து பாஜக உங்கள் கொள்கை எதிரின்னு சொல்கிறீங்கல்ல, அது tvkயோட கொள்கை எதிரி அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க பாஜக பி பிஜேபி சேர்ந்த சமஸ்தான் இன்ஃபோடெக் தான் உங்கள் ஆப்பே லான்ச் பண்ணியிருக்காங்களா, அதுக்கு விமர்சனம் வைக்கிறாங்களா, அதை பற்றி நீங்கள்
சார். ஒரு நிறுவனம் அப்படின்னா எல்லாரும் பிழைக்கணும், நான் மட்டும் பிழைக்கிறதுங்கிறது கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் சம வாய்ப்பு. அரசியலுங்கிறது அரசியல் களம்தான். இதில் வந்து நம்ம தனிப்பட்ட விருப்பு வெறுப்போ, அது ஒரு தொழில். அவங்க தொழில் பண்ணி கொடுக்குறாங்க, சும்மா பண்ணி கொடுக்கலையே. பிஜேபி எங்களுக்கு ஆதரவு பண்ணுறாங்களா, சும்மா அந்த ஆப் லான்ச் பண்ணுறாங்களா? கிடையாது. அவங்களுக்கு உண்டான தொகையை அவங்க பெற்றுக்கொண்டு அந்த நிறுவனத்தினால எங்களுக்கு கிடைக்கிது. இது வியாபாரம். அரசியல் வேறு, வியாபாரம் வேறு. வியாபாரத்தை அரசியலாக்கக்கூடாது. அதே மாதிரி பிஜேபியை நாங்கள் ஏன் கொள்கை எதிரியாக வச்சுருக்கோம் அப்படின்னா, பிஜேபிங்கிறது வந்து எப்படின்னா ஒரு ஒரு மதவாத விஷயங்களை பொறுத்து. உங்களுக்கு இஸ்லாமிய தோழர்களோட நாங்கள் வந்து சிறு வயசுலேருந்து ஒன்றா பழகுறோம், ஒரே வீட்டில் சாப்பிட்றோம், அவங்க கல்யாணத்துக்கு நாங்கள் கலந்துக்கிறோம், எங்கள் கல்யாணத்தில் அவங்க கலந்துக்கிறாங்க. எல்லாம் வந்து ஒரு பிரிவினை இல்லாத ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை ஏன் பிரிவினைவாத ஒரு பாஜக ஏன் உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட கேள்வி. அது பாஜகங்கிற டாப்பிக்கே தேவையில்லாதான். தளபதி சொன்ன மாதிரி தான், தாமரை இலையில கூட தண்ணி ஒட்டல, தமிழக மக்கள் எப்படி ஒட்டுவாங்க? அவ்வளோதான் சார், சிம்பிள்.
அந்த சிடிஆர் நிர்மல்குமாருங்கிற பிஜேபியில் இருந்தவர் தான். ஸோ இப்போ அவர் வந்து உங்கள் இதில் இப்போ வந்து சேர்ந்துருக்கார்ல. ஸோ அவர் வந்து அவரோட ட்விட்டர் பேஜில் வந்து இந்த இஸ்லாமிய வெறுப்புகள் முன்னாடியே வந்து நிறைய ட்விட்டரில் ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் உங்கள் கட்சியில் இருக்கிறது வந்து எப்படி tvk ஏற்றுக்குச்சா, அதில் எப்படி அதை பார்க்குது?
அதாவது சார், மாற்றத்தை, அதாவது எல்லா மனிதரும் ஒரே மாதிரி கிடையாது. பிறக்கும்போது எல்லாரும் வந்து ஒரு இதில் இருப்பாங்க, வளரும் போது ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க, ஒரு திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை அமையும். மாற்றம் வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் உள்ளது. மாற்றம் சிந்தனை போக்கு உள்ளவங்க வந்து தன்னோட விஷயத்தை மாற்றுவாங்க. இதே பெரியார் எங்களுக்கு தெய்வம்னார் சீமானு, பெரியார் மண் தான் எங்களுக்கு, பெரியாரே வெறும் மண்ணு தான்ட்டார் இந்த வாட்டி. அவ்வளோதான். அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவரே புறம்பா பேசிகிட்டு இருக்காரு. அதை நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. இதை நம்ம கருத்து அரசியல் ரீதியாக பார்க்கணும். அரசியலில் ஒருத்தவங்க வந்து தளபதி அவர்களை ஏற்று தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும், இதுதான் மக்களுக்கான சரியான முடிவாக இருக்கும் அப்படின்னு அவர் சிந்திச்சிருக்காரு. அவரோட எண்ண ஓட்டத்துக்கு நாங்கள் வரவேற்கிறோம். தவெக எப்போவுமே வந்து யாருக்கும் எல்லாருக்கும் சமமானது தான். தவெக வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா யாரும் வந்து வெறுத்து ஒதுக்காது, இது பண்ணாது, அரவணைக்கணும். இன்றைக்கி வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு இந்தியாவிலே யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோம் அப்படின்னு தளபதி சொல்லியிருக்காரு. அது எப்படின்னா ஆட்சி அதிகார பங்குனா முதல்ல நீ ஆட்சி அதிகாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ஒருத்தர் கேட்குறாரு, உங்களுக்கு வந்து துறையை பற்றி தெரியுமா, அந்த துறையை பற்றி தெரியுமா, உங்களுக்கு எத்தனை துறையை பற்றி தெரியணும்? முப்பத்தி மூணு மினிஸ்டர் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அந்த முப்பத்தி மூணு மினிஸ்டருக்கு என்னென்ன இலாக்கா ஒதுக்குறாங்க எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அது அண்ணனுக்கு தெரியாமே அவ்வளோ தூரம் வந்திருக்கும். அண்ணனுக்கு தெரியாமையே அவ்வளோ தூரம் செஞ்சு இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க. அந்தந்த நேர கட்டம் காலங்கட்டம் வரும், காலகட்டங்கள் வரும்போது அது அது மாறும்.
நீங்கள் tvk பொறுப்பில் இருக்கீங்களா?
ஆமாம்மா, நான் டிவியில் tvkல வந்து சிவகங்கை பூங்கா பகுதியோட பொருளாளராக இருக்கேன். இப்போ எல்லாருக்கும் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, thanjavur இல் மத்திய மாவட்ட செயலாளர் கழக செயலாளர் வந்து vijay சரவணன், அண்ணன் vijay சரவணன் ஒரு முப்பது ஆண்டு காலமாக இதுக்காக நான் சிறு பிள்ளையாக இருக்கும் போதுலேருந்து தளபதிக்கான ஒரு உழைப்பை வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. அதுக்குண்டான பலனாக வந்து இப்போ காசு கொடுத்தா பதவி கிடைக்கும், அந்த விஷயங்கள்லாம் தவறானது. நான் வந்து அதை ஏற்க மாட்டேன். பல இடம் பல மாவட்டங்களில் அதை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் தப்பு. உழைச்சவங்களுக்கு இப்போ நான் உழைக்கிறேன். நான் வந்து பதினஞ்சு வருஷமாக மக்கள் இயக்கமாக இருக்கும்போது மக்கள் இயக்கத்தில் vijay சார்பாக இருந்தேன். இப்போ அரசியல் கட்சி ஆனதுக்கப்புறம் எனக்கு அது அந்த பதினஞ்சு வருஷத்துக்கான உழைப்புக்கு எனக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. எனக்கு வந்து சிவகங்கை பூங்கா பகுதியோட பொருளாளர் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்களா? என்ன த பேசிஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
சார், இது வந்து எப்படின்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் நடந்துச்சு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ மாமன்ற தேர்தல். அதில் நான் வந்து வேட்பாளராக கலந்துக்கிட்டு போட்டிக்கிட்டேன். என்னோடய வார்டு வார்டு இருபதில் வார்டு இருபதில் வந்து நான் போட்டிட்டு சக போட்டியாளர் கூட நான் பயணித்தேன். நிறைய விஷயங்கள் இது பண்ணோம். போனதில் வந்து நான் தோத்துட்டேன் தான். ஆனால் பார்த்து அன்னைக்கு அண்ணன் வரல, அண்ணன் இல்லை. ஆனால் அண்ணன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னோடய புகைப்படத்தை பயன்படுத்தலாம், நீங்கள் வந்து அரசியல் விற்க நிற்க. அதுக்கு முன்னாடி தான் எலெக்ஷன் நடந்துச்சு. நூற்றி இருபத்தொம்போது இடத்துல வந்து ஜெயிச்சாங்க ஊரக உள்ளாட்சி தேர்தலில். அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக எனக்கு இருந்துச்சு. சரி நம்ம நின்போம் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட செயலாளர் அண்ணன் vijay சரவணன்ட்ட பர்மிஷன் வாங்கி மாநில பொதுச் செயலாளர்கிட்ட பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் நம்ம அந்த எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணோம். நல்ல வரவேற்பு இருந்துச்சு மக்கள்கிட்ட. அன்றைக்கே வந்து எல்லோரும் எல்லாம் பார்க்குறாங்க, vijay அரசியல் வர போகிறாரா? எங்கள்கிட்ட கேட்ட கேள்வி அதான், vijay அரசியல் வர போகிறா வர போகிறாரா வர போகிறாரு. அன்றைக்கி இருந்துச்சு, கண்டிப்பாக வருவார், மக்களுக்கான மாற்றம், மக்களை வந்து இவ்வளோ தூரம் அவரை கொண்டு போய் உட்கார வச்சது, உயரத்தில் உட்கார வச்சது தமிழ்நாட்டு மக்கள் தான். அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு. காசு பணம் வந்து பிரச்சனை இல்லை, அவர் வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சா அதில் ஏதோ பண்ணியிருக்கலாம். அது வேணாம், மக்களுக்கான மாற்றம் வரணும் அப்படின்னு நினச்சது தான் ஒரு முக்கியமான ஒரு இது. அதுக்கேற்ற மாதிரி நான் என்னோட நம்பிக்கை வீண் போகல. சொல்லப்போனால் நான் வந்து எப்படின்னா ஒரு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணுறோம் அப்படிலாம் இருந்தால் எனக்கு பயம்லாம் இல்லை. போனால் ஒவ்வொரு வீட்டுக்கு போனால் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. போன கடந்த முறையில் நான் வந்து என்ன ஒரு ஸ்ட்ரகிள் பார்த்தேன் அப்படின்னா, அன்றைக்கி வந்து எனக்கு வந்து பேக் போனால் ஒரு கட்சியோ ஒரு இதோ இல்லை, அண்ணன் ஃபோட்டோ மட்டும் தான் இருந்துச்சு. அந்த அண்ணன் ஃபோட்டோக்கே நூற்றி ஆறு ஓட்டு வாங்கினேன். அதில் என்ன ஒரே ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படின்னா, போன எலெக்ஷனில் வந்து நான் க கண்டெஸ்ட் பண்ணதில் வந்து திமுக தோத்துருச்சு, அதிமுக வெல்லுது. கடந்த முறையில் என்ன ஒரு ட்விஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னா, நான் வந்து எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணோம், அண்ணனோட ஃபோட்டோ போட்டு மக்களை போய் நேரடியாக சந்திக்கிறோம். நானும் ஒரு ஏன் என்னோடய பகுதியில், அதாவது என்னோடய வார்டில் என்னென்ன என்னால் செஞ்சு கொடுக்க முடியும், ஒரு மாமன்ற உறுப்பினராக ஆகிட்டு என்ன செஞ்சு கொடுக்க முடியும், எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நான் எலெக்ஷனில் நின்றுருக்கேன் அப்படின்னு ஒரு என்னோட முடிஞ்சது ஒரு என்னென்ன தேவை இரு ஒரு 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 குடும்பத்துக்கு ஒரு எமர்ஜென்சி ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு, அதாவது ஒரு வார்டுக்குள்ளே இருக்கிற மக்கள் என்னென்ன தரப்பட்ட மக்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் கோரிக்கையெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கை வடிவில் ரெடி பண்ணி தான் நான் வாக்குறுதியாக கொடுத்தேன். ஜெயிச்சா அதை நம்ம செய்கிறதுக்கான ஈஸியான வாக்குறுதிகள்லாம் இந்த நம்ம அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்லாம் கிடையாது. வார்டுக்குள்ளே நானாக இது பண்ணி மா மாவட்ட செயலர் அண்ணன் vijay சரவணன்ட்ட பர்மிஷன் வாங்கி நம்ம நோட்டீஸ்லாம் அடித்து மக்களை சந்தித்தோம். அதில் என்ன ஒரு இதாகிடுச்சு அப்படின்னா, நாம் தமிழரே அந்த அந்த எலெக்ஷனில் பதினோரு ஓட்டு வாங்கினார். என் வார்டில் போட்டியிட்ட நாம் தமிழர் வேட்பாளர் பதினோரு ஓட்டு. ஆனால் நான் வந்து கட்சின்னு கிடையாது, அண்ணனோட முகம், vijayயோட vijay அண்ணனோட முகம் மட்டுமே நூற்றி ஆறு ஓட்டு வாங்கி அன்றைக்கி வந்து களத்தில் வந்து இருபதாவது வார்டில் திமுக வந்து தோற்கடிக்கப்படுது. வெறும் பன்னெண்டே ஓட்டு அதிமுக ஜெயிக்கிறாங்க. அதிமுக ஜெயிக்கும் போது அந்த பன்னெண்டு ஓட்டு வித்தியாசத்தில் தான் அதிமுக ஜெயிக்குது. அந்த நூற்றி ஆறு ஓட்டு நான் பிரிக்கலை அப்படின்னா அன்றைக்கி திமுக ஒரு ஐம்பது ஓட்டு லீடிங்கில் ஜெயிச்சிருக்கும். அன்றைக்கி அந்த இடத்துல வெற்றியை உறுதி செஞ்சதே வந்து தமிழக வெற்றி கழகம் தான். இன்றைய தமிழக வெற்றி கழகம் அன்றைய vijay மக்கள் இயக்கம் தான் முடிவு செஞ்சிச்சு.